மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையத்திலிருந்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் மழைநீர் சேகரிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக செய்தி மக்கள் தொடர்பு துறை மூலம் நடமாடும் வாகனத்தில் LED திரையில் மழைநீர் சேகரிப்பு குறித்த குறும்படம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திரையிடப்பட்டதை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து மழைநீர் சேகரிப்பு பற்றி பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திருவாரூர் புதிய ரயில் நிலையத்திலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக நகராட்சி அலுவலகம் வரை மாணவ மாணவிகள் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணியை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து களநீர் பரிசோதனை முகாமில் சுத்தமான தண்ணீரை பரிசோதிக்கும் முறையை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் கேட்டறிந்தனர். இந்நிகழ்வில் குடிநீர் வடிகால் வாரிய நிர்வாக பொறியாளர் ராஜேந்திரன், நியமனக்குழு உறுப்பினர் பிரகாஷ், திட்டக்குழு உறுப்பினர் சங்கர், வட்டாட்சியர் செந்தில்குமார் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.